ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வடகிழக்கு மாகாணங்களில் இருக்கக்கூடிய உள்ளூராட்சி அதிகார சபைகள் போட்டியிடுவதற்கான வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தது அதில் யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையில் எங்களது ஒன்பது பிரதேச சபைகளுக்கான அல்ல உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன அனைத்தும் ஒரே காரணத்தை கூறித்தான் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது இதேபோல் கிளிநொச்சியிலும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது வேறு ஒரு சில இடங்களில் நிராகரிக்கப்பட்டிருக்கலாம் எமக்கு மாத்திரமல்ல பல்வேறுபட்ட கட்சிகள் சுயேட்சை குழுக்கள் போன்றவை முழு இலங்கையிலும் ஏறத்தாழ இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் நிராகரிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது எம்மை பொறுத்தவரையில் ஒரே காரணத்துக்காகத்தான் இவை நிராகரிக்கப்பட்டதாக எமக்கு இப்பொழுது ஒன்பது பிரதேச சபைகளுக்கான கடிதங்களை தந்திருக்கிறார்கள் அதில் அவர்கள் குறிப்பிடக்கூடிய காரணங்கள் என்றவர்கள் போடுறார்கள் இளம் வேட்பாளராக பெயர் குறித்த நியமன பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள வேட்பாளர்களின் அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிறப்புச் சான்றிதழ்கள் சமர்ப்பிக்கப்படாமையால் ஆக குறைந்த இளம் வேட்பாளர்களின் பிரினித்துவன் நிச்சயப்படுத்த முடியாது இருப்பதனால் முழு பெயர் குறித்த நியமன பத்திரம் நிராகரிக்கப்படுகிறது இது ஒன்பது தேர்தல் உள்ளூராட்சி சபைக்கும் எங்களுக்கு ஒரே காரணம்தான் சொல்லப்பட்டிருக்கு ஆனால் நாங்கள் சகல பிரதேச சபைகளுக்குமான தேவையான அளவுக்கான இளைஞர்களுக்கான அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிறப்புச் சான்றிதழ்களும் நாங்கள் கொடுத்துருக்கோம் எங்களை பொறுத்த நாங்கள் கொடுத்துருக்கிறோம் இந்த பிறப்புச் சான்றிதழ் அனைத்தும் உங்களுக்கு தெரியும் பிறப்புச் சான்றிதழ் எடுக்கிற இடங்கள் என்று சொல்லியிருக்கு அங்கே அவர்கள் கையெழுத்து வச்சு ரப்பர் ஸ்டாம்பு தான் அதுகள் தரீனம் அதனுடைய போட்டோ பிரதி ஒரிஜினல் பிரதி எங்கேயும் கேட்கப்படவில்லை எந்த ஒரு சட்டத்திலும் மீ பிரதியை கொடுக்க சொல்லி கேட்கப்படவில்லை ஆகவே எங்களுக்கு கேட்கப்பட்டதெல்லாம் பிரதியை அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிரதி எங்களுக்கு தருவதெல்லாம் அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிரதிகள் தான் தருகிறார்கள் அந்த அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிரதிகளினுடைய படக்கோப்பி ஃபோட்டோ கோப்பிகளை நாங்கள் ஜஸ்டிஸ் ஆஃபீஸ் ஜேபி மூலம் அதை இது உண்மையான பிரதி என கையெழுத்து வைத்து அவற்றை கொடுத்திருக்கிறோம் ஆகவே எம்மை பொறுத்தவரையில் அது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியது இவர்களை பொறுத்தவரையில் அது ஏற்றுக்கொள்ளாமல் அது தவறு என்று சொல்லி ஒன்பது இடங்களுக்கு அது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது சட்டம் ஏன் கொண்டு வரப்படுகிறது என்று சொல்லி சட்டத்தினுடைய நோக்கம் என்னவென்றால் இவர்கள் இளைஞர்களா இல்லையா என்பதை புரிந்து கொள்வதற்காகத்தான் சட்டம் கொண்டு வரப்படுகிறது இங்கே நாங்கள் ரெண்டு ஆவணங்களை கொடுக்குறோம் இவர்கள் இளைஞர்கள் என்பதை உறுதிப்படுத்து ஒன்று பிறப்புச் சான்றிதழ் கொடுக்குறோம் ஒன்று ஐடென்டி கார்டு கோப்பி கொடுக்குறோம் இதில் ரெண்டும் அவரது ஆண்டுகள் அதில் மிக தெளிவாக ஆண்டு டேட் ஆஃப் பர்த் ரெண்டிலும் மிக தெளிவாக குறிக்கப்பட்டிருக்கிறது இவற்றை பார்க்கிற பொழுது அவர் இளைஞனா இல்லையா என்பதை முடிவு செய்ய முடியும் ஆகவே இது வந்து பிறப்புச் சான்றிதழ் அலுவலகத்தில் அவர் கையெழுத்து வைக்கவில்லை அப்படி கையெழுத்து வைக்கப்பட்டது அது ஒரிஜினலாக இல்லை மூலப்பிரதியாக இல்லை என்று இவர்கள் கூறுவது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விஷயம் மூலப்பிரதியை இவர்கள் எந்த நிமிடமும் எங்களிடம் கேட்கவில்லை இவர்களது எந்த ஆவணத்திலும் மூலப்பிரதியை ஒப்படைக்கச் சொல்லி கேட்கப்படவில்லை இவர்கள் எங்களுக்கு தந்த ஆவணங்கள் அனைத்திலும் அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிரதி பிரதிதான் கேட்கப்பட்டதே தவிர மூல பிரதியாக எதுவும் கேட்கப்படவில்லை ஆகவே இது நிராகரிக்கப்பட்டது தவறான நூற்றுக்கு நூறு வீதம் தவறானது எங்களைப் போல் பல பேர் நீதிமன்றம் போவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் நாங்கள் ஏற்கனவே சட்டத்தினருடன் பேசியிருக்கிறோம் வருகிற நாளைக்கு சனி ஞாயிறு கடந்து திங்கட்கிழமை இது கொழும்பு சுப்ரீம் கோர்ட்டில் இதற்கான இந்த இந்த இது தொடர்பான வழக்கு தாக்கல் செய்யப்படும் ஆகவே இந்த வழக்கினோடாக நாங்கள் வெற்றி பருவமாக இருந்தால் இந்த அடிப்படையில் நிராகரிக்கப்பட்ட அனை அனைவருக்கும் தீர்வு கிடைப்பதற்கான சாத்தியப்பாடுகள் கிடைக்கிறது எம்மை தவிர வேறு பலரும் நீதிமன்றம் போக இருக்கிறார்கள் ஆகவே எம்மை பொறுத்தவரையில் நாங்கள் தேவையான சகல ஆவணங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஏதோ எங்களுக்கு விடயம் தெரியாது என்பது அல்ல தேர்தல் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய இந்த தேர்தல் ஆணையத்தில் கேட்டு அவர்கள் சம்மதித்ததின் பிரகாரம்தான் நாங்கள் இதனை செய்திருக்கிறோம் நாங்கள் கச்சேரியில் இருந்து கூட அங்கும் தேர்தல் ஆணையாளருடைய முகவர்கள் இருந்து இது சரி ஏற்றுக்கொள்ளப்படும் என்றதுக்கு பிற்பாடு தான் நாங்கள் அதனை கொடுத்திருக்கிறோம் இவை அனைத்துக்கும் பிற்பாடு இது நிராகரிக்கப்பட்டது என்பது எம்மை பொறுத்தவரையில் தவறானது எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி நீதிமன்றம் செல்வது நீதிமன்றத்தில் நாங்கள் இதற்கான தீர்ப்பை பெற்றுக்கொள்வோம் என்று நம்புகிறோம் இவர்களுக்கும் கூட நிச்சயமாக தெரியும் இது தவறான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் அரச உத்தியோகத்தர்கள் ஒரு ஒரு கண்மூடித்தனமாக செயற்படக்கூடாது அந்த சொல்வார்கள் குதிரைக்கில் ஆடன் கட்டிவிட்ட மாதிரி ஒரே நேரில் பார்க்குறது சட்டம் என்னத்துக்கு கொண்டு வரப்பட்டது என்பது அதிகாரிகளுக்கு தெரியும் நோக்கம் என்பது அதிகாரிகளுக்கு தெரியணும் இளைஞர்களை உத்தரவாதப்படுத்துவதுதான் நோக்கம் இவர்கள் இளைஞர்கள் என்பது இவர்களால் உத்தரவாதப்படுத்தப்படுமாக இருந்தால் பிறச்ச கொழும்புக்கு கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது நீங்கள் எல்லாம் படித்தீங்க தான் அதிகாரிகள் இருக்கிறீர்கள் உங்களோட உங்களோடய குவாலிஃபிகேஷன் எல்லாம் விரிஞ்சு தான் உங்களை வந்து இந்த உத்தியோகத்தில் நியமிக்கப்பட்டிருக்கு ஆகவே இவர்கள் இளைஞர்கள் என்பதை உத்தரவாதப்படுத்தினால் இவர்கள் கொழும்புடம் வந்து அனுமதி கேட்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் கிடையாது இவர்கள் இளைஞர்கள் என்று உத்தரவாதப்படுத்துவதற்கு ரெண்டு ஆவணங்கள் கைவசம் இருக்கிறது ஒப்பிட்டு பார்க்க முடியும் அந்த திறமை இந்த அதிகாரிகளுக்கு இல்லையா என்பது தான் இருக்கக்கூடிய கேள்வி எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ரிட்டர்னிங் ஆஃபீஸராக இருக்கலாம் அல்லது இங்கே இருக்கக்கூடிய தேர்தல் உதவி ஆணையர்களாக இருக்கலாம் அவருக்கு கீழ் பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கலாம் உங்கள் நீங்கள் இவர்கள் எல்லோருமே படித்தவர்கள் திறமைசாலிகள் விஷயத்தை விளங்கிக் கொள்ளக்கூடியவர்கள் இவர்களே இதுக்கு கொழும்பில் கேட்கணுன்னு இல்லை சட்டத்தினுடைய நோக்கத்தை முதல் புரிந்து கொள்ளணும் சட்டத்தினுடைய நோக்கம் இவர்கள் இளைஞர்களா இல்லையா நாங்கள் கூடிய ஆவணங்கள் அவர்கள் இளைஞர்கள் என்பதை திருப்திப்படுத்த போதுமானது அது அல்ல இது வந்து நீங்கள் வந்து ஒரிஜினல் ஒரிஜினலாக கொண்டு வர சொல்லி எங்கேயுமே இல்லை இவர்கள் எங்கே தான் எனக்கு எனக்கு உண்மையிலே எனக்கு விளங்கலை நான் நிறைய தேர்தலை பார்த்துருக்கேன் அறுபத்தி ஏழு வயசு இதுக்கு நினைக்கிறேன் பதினைஞ்சிருவது தேர்தலுக்கு மேலே பார்த்துருப்பேன் பட் இப்படியான பிரச்சனையை நான் எதிர்நோக்கியது கிடையாது ஆகவே நீதிமன்றம் சென்று அதற்கான உத்தரவை நாங்கள் பெற்றுக்கொள்ள முயற்சிக்கின்றோம் நன்றி பிரதீபன் சொல்கிறார் எங்களுக்கு தேர்தல் ஆணைய வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்கள் செயற்குழு அடிப்படையில் தான் நாங்கள் செயற்பட்டிருக்கின்றோம் அதாவது முதலாவது பிரச்சனை என்னென்று சொன்னால் அவர் அவர் என்ன ரிட்டர்னிங் ஆஃபீஸருக்கு என்ன தமிழ் தெரிவத்தாட்சியாளி அலுவலகராக இருக்கக்கூடிய பிரதிபன் அவர் பதில் அரசாங்க அதிபராகவும் இருக்கிறார் அவர் இன்னும் அரசாங்க அதிபராகவும் வரலை அவர் நிச்சயமாக வாய்த்திருப்பார் இல்லைன்னு நான் சொல்லலை ஆகவே அவருக்கு நிச்சயமாக வேண்டும் வந்து அவருக்கு முழு அதிகாரம் இருக்கு அவர் வந்து இதை வந்து செய்கிறதுக்கும் முழு அதிகாரம் கொண்டவர் அவர் வந்து கொழம்பில் வந்து ஆக இவரால் முடியாவிட்டால் கொழம்பில் கேட்கலாம் மற்றபடி அவருக்கு முழு அதிகாரம் இருக்குது ஆகவே நான் சொல்கிறேன் இவருடைய அதிகாரத்தின் பிரகாரம் அவர் இவர் தான் என்பதை அவரால் உறுதிப்படுத்த முடியுமாட்டால் பொழுமையில கேட்க வேண்டாம் அவசியம் கிடையாது சரிதானே அது என்று சொல்லித்தான் கோர்ட்டுக்கு போனாலும் அவர் இளைஞர் என்றதை நிரூபிக்க இல்லாதாலும் முடியும் ஆகவே இங்கே இருக்கக்கூடிய தெரிவத்தாட்சி அலுவலராக இருக்கக்கூடியவர் கூட நிச்சயமாக அவரால் இதனை செய்திருக்க முடியும் இதனை கொழும்புக்கு அனுப்பி இதனை நிராகரிக்க வேண்டும் என்ற தேவையில்லை ஒன்று நான் சொல்கிறேன் வந்து நாங்கள் எங்களோட நோக்கம் வந்து இந்த இந்த அது குழுவாக இருக்கலாம் அரசியல் கட்சியாக இருக்கலாம் நோக்கம் வந்து என்னென்னு சொன்னால் எவ்வளவு தூரம் நாங்கள் இவர்களுக்கு உதவி செய்து இவர்களை தேர்தல் கேட்க வைப்பது என்பதாக தான் இருக்க முடியும் சாதாரணமான கீழ் இருக்கக்கூடிய மக்களுக்கான விளங்காது ஆகவே அதிகாரிகளுக்கு தான் விளங்கும் அப்போ அதிகாரிகள் வந்து இது தவறு இல்லை என்பதை சொல்ல வேண்டியது அதிகாரிகள் நாங்கள் மிக மிக கஷ்டப்பட்டு தேவையான ஆவணங்கள்லாம் கொடுத்த பிறகு இது எப்படி நிராகரிக்கிறது என்று பார்க்குறதா அல்லது இது நிராகரிக்க முடியாமல் இருக்கிறது என்பதை பார்க்குறதா இவர்கள் பார்த்ததெல்லாம் இது எப்படி நிராகரிப்பது என்பது ஆகவே இது வேறு ஒன்றும் எனக்கு தெரியலை ஆகவே இது தவறானது பிழையானது நாங்கள் இது இவ இவர்களிடம் இதுக்கான பதிலோ அல்லது எதுவும் இவர்களால் செய்ய முடியாது ஆகவே நீதிமன்றம் வந்து ஒன்றுதான் வழி அந்த நீதிமன்றத்தில் நாங்கள் அதுக்கான பதிலை பெற்றுக்கொள்ளலாம் அரசியல் இருக்கலாம் அதுக்கு நிறையவே பாசிபிலிட்டிஸ் இருக்கிறது அது இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன் யாரும் ஒரு சிலருக்கு உதவி செய்வதற்கு சில அதிகாரிகள் முயற்சித்திருக்கலாம் அது இல்லை என்று சொல்லி மறக்க முடியாது விடயம் தெரியாமல் தான் இவர்கள் குழப்பி அடிக்கிறார்கள் அமைச்சர் சந்திரசேகரன் அது நாங்கள் குழப்பி அடிக்கல குழப்பி அடிப்பது அதிகாரிகளும் அவர் இப்பொழுது கொண்டு வந்து வச்சிருக்கணும் வச்சிருக்கிறான ஆட்கள் அதாவது வந்து சிஸ்டம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு அந்த சிஸ்டம் சேஞ்ச் பண்ண தெரியாதவர்களை வச்சு கொண்டிருப்பதனுடைய நோக்கமாக தான் இது ஆகவே உண்மையாகவே என்ன பிரச்சனை என்று சொன்னால் சந்திரசேகருக்கான விஷயம் புரியாது அது மீனவற்ற பிரச்சனையும் புரியாது அரசியலும் புரியாது அவர் ஏதோ கொழும்பில் இருக்கக்கூடியவர்கள் சொல்வதற்கு வாராட்டை கொண்டு தெரியக்கூடிய ஒருவரை தான் அவர் இருக்கிறார் அவை சந்திரசேகர் இருந்த கதையெல்லாம் ஒரு கதையாக எடுப்பதற்கான தேவையே கிடையாது